Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு 1வது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. மீன ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இது உபய ராசி.
உபயராசினா எதுலேயுமே இரட்டை குணம் உள்ள ராசி இந்த மீன ராசிங்கிறாங்க. அந்த மீன் பாருங்க, ஒரு இடத்துல இருக்காது, அது பாட்டு ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருக்கும், திடீர்னு திரும்பி வரும். அப்ப மீன ராசியில பிறந்தவங்க ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை ஏதாச்சும் நம்ம பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் மீனராசிகிட்ட இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையை நிறைய பண்ணக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க. ஆராய்ச்சி பண்றாங்க பாத்தீங்களா, ஏதாச்சும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறமைன்னா அந்த மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். சயின்டிஸ்ட் நிறைய ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க, இந்த மீனராசியுடைய தொடர்பு கண்டிப்பா வரும். மீன லக்னம் மீனராசி கண்டிப்பா இருக்கும். பயங்கரமாக சிந்தனை இருக்கும், ஆன்மீக சிந்தனை. இந்த ராசியில பிறந்துட்டாவே சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், இல்ல வழிபாடா இருக்கட்டும், எந்த வேலையுமே ஒரு நேசிச்சு அந்த வேலையை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மீனராசிக்கிட்ட இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி நிறைய அனுகூலம் இருக்கும், நிறைய ஆசை இருக்கும் மீனராசியில. ஏன் மீனராசிக்கு மட்டும் ஆசை அதிகமா இருக்குங்கிறாங்க? இது 12வது ராசி, அங்க யார் உச்சமாகிறாரு? சுக்கிர பகவான் உச்சமாகிறாருங்க. மறைமுக ரகசியம், மறைமுக ரகசியத்தை காக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கலை இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய ஆளுங்க மீன ராசிக்காரங்க. கலை இசை எந்த வேலையுமே ஒரு ரசிச்சு அந்த வேலையை பண்ணக்கூடிய நபர்கள் மீனராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சுக்கிர பகவான் யாருங்க? சுக்கிரனா யாரு? அதிகமாக ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது இல்ல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கணும் லைஃப்ல, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசை சிந்தனை நிறைய இருக்கும்ல. உல்லாசமான கிரகம் எதுனா சுக்கிர பகவான் சொல்றாங்க. நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும். சொகுசு காரு, சொகுசு பயணம், உல்லாசம், சுத்தி பாக்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான் காரணங்கிறாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், சொகுசு காரு, சொகுசு பங்களா, கலை இசைக்கு அதிபதி இவர் தான். கலை இசை இனிப்புக்கு காரகர் இவர் தான். இதுலயுமே ஒரு ரசனையை ரசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த கலை சம்பந்தப்பட்ட சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாத்துக்கும் அதிபதியும் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்ப நம்ம ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகத்துல இருக்கணும்.
பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவானை சொல்றாங்க. தற்போதைய பணத்துக்கு வந்து தற்போதைய சுகத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. யாருக்காச்சும் பாருங்க, இந்த சுக்கிர தசை வந்துச்சுன்னா ஜாதக நோட்டை எடுத்து பார்த்துருவாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமா, இந்த கட்டணம் எதுவும் வருமா அப்படிமா. ஏன்னா சுக்கிரங்கிறது வந்த யோகத்துல யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல காட்டக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஒரு செகண்ட் அந்த யோகம் வந்துகிட்டே இருக்கு. என்னப்பா அவங்க தெரியல, என்ன தெரியல, இந்த பையனுக்கு யோகமா அடிக்குதும்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய புத்தியாகும், சுக்கிரனுடைய அந்தரமா நடக்கும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க இந்த சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்க லக்னத்துக்கு சுக்கிரன் ஒரு சில லக்னத்துக்கு யோகமா வருவாரு, ஒரு சில லக்னத்துக்கு பாவரா வருவாரு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாத்துக்கணும் சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறார். சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கிறார், நல்லா அனுகூலமா இருக்காரா, யோகமா இருக்காரா, பலவீனமா இருக்காரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுக்கு. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். விதி ஜாதகத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ சொல்லியிருப்பேன். ஏன்னா மீனராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எங்களுடைய சேனலுடைய நோக்கமே அதான். அவங்க நம்முடைய சேனலை பாக்குறாங்களா, உங்கள் துன்பங்கள் மறையணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னல, தசாபுத்தியை பார்க்கணும்னு சொன்னல, உங்க பிறப்பு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும்னு சொன்னல, அப்பதான் அது வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியும் பொது பலனா அதை பாருங்க அப்படின்னா. இப்ப இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார், இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். அதுல கடைசி முட்டி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப மீனராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்காரு சுக்கிர பகவான், எந்தெந்த கிரகம் எங்க இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் உச்சமா இருக்காரு, சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்காரு. அடுத்து குரு பகவான் மூன்றாம் பாவத்துல வெற்றி ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. ரிஷப ராசியில ஏழாம் பாவத்துல கேது பகவான், 12ஆம் பாவத்துல சனி பகவான்கிற கிரகம் இருக்கு. உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? மூன்றாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல போய் பலமா உட்காந்துட்டாரு. அதுவும் சூரியனோட சேர்ந்து உட்காந்துருக்காரு இந்த அமைப்புல. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் வந்து ராஜயோகம். சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்ந்தாவே அது ராஜயோகம் பாங்க. ராஜ கிரகத்தோட சேர்ந்து உச்சமான ராஜ கிரகத்தோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இது மிகப்பெரிய யோகத்தை காட்டும்.
என்னை பொறுத்த மீனராசிக்கு நிறைய தடைகள் வரட்டுமே, எந்த தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரும். இதுல 2 கிரகம் மட்டும் மாறுவாங்க. மே மாசம் 10ஆம் தேதி பார்த்தா இன்னும் புதனும் உங்களை சேர்ந்து வந்துருவார். இது ஏன்னா மே மாசம் உங்களுக்கு 19ஆம் தேதி வரை இந்த கிரக பயிற்சி இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து 2ஆம் பாவத்துக்கு வந்துருவார். புதன் பகவானும் 2ஆம் பாவத்துக்கு வந்துருவார். மே மாசம் 1ஆம் தேதியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 3ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். முயற்சி வெற்றியில போய் நிற்கிறார். சுக்கிர பகவான் வீட்டுல இந்த குரு நிற்கிறார். அப்ப இதுவே மிகப்பெரிய ஒரு பலம். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி நிறைய தடைகளை நீங்க ஜெயிப்பீங்க. தடைகளை உடைத்து நீங்க வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மீனராசி கண்டிப்பா வரும். ஏன்னா நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்க சனி பகவானும் ராகு பகவானும் யாருக்கெல்லாம் சரியா இல்லையோ நிறைய தடைகளை கொடுப்பாங்க. இந்த விரய சனிங்கிறது உங்களுக்கு விரய செலவை நிறைய காட்டும். என்ன விரய செலவை காட்டும் சொல்லுங்க? குடும்பத்துல, இடத்துல, பூமியில இது மாதிரி ஒரு விரய செலவை கண்டிப்பா போவாங்க. ஏன்? வேலை உத்தியோகம் மாற்றங்கள், வேலை உத்தியோக மாற்றங்கள், தாயுடைய உடல்ல பிரச்சனைகள், தாயுடைய உடல்ல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், சகோதர சகோதரி ஒருகிட்ட ஒரு மன வருத்தங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தோன்னா டாக்குமெண்ட் 7ஆம் பாவம், பொதுமக்கிட்ட ஒரு கெட்ட பேரு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் இது எல்லாமே ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துருக்கும். தொழில ஒரு மந்தமான தன்மைகள், தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பலவீனங்கள், தொழில ஒரு சரியாக அனுகூலம், நிரந்தரமா தொழில் லாபத்தை பார்க்க முடியல, வேலை உத்தியோகம் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, வேலையை மாறலாம்னு பிளான் பண்ணிட்டேன், வேற கண்ட்ரில இருந்து வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னா வேற கண்ட்ரி மாறலாம், இல்லை வெளியூர் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் இருப்பீங்க, ஏன்னா வேலை மாற முடியல. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து மீனராசிக்கு தடையை கொடுத்துக்கிட்டே இருந்தார். சொன்னல, சனி பகவான் சரியா இல்லைன்னா லாபம் வருமானம் பெருசா இருக்காது. விரைய சனி ஒரு சில பேருக்கு தாக்கத்தை காட்டும். ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பலவீனத்தையும் கொடுப்பார். விரைய சனி என்ன பண்ணும்? பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கும், பெருசா அவருக்கு எந்த ஒரு லாபத்தையும் காட்டாது. இல்லைன்னா கால் பிரச்சனை ஒரு சில பேருக்கு, தலைபாரம், தலைவலி, நரம்பு, தோல், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில தடைகளை இந்த மீனராசிக்கு ஒரு சில பேருக்கு கொடுத்துச்சு இதுக்கு முன்னாடி. ஆனாலும் இனிமே பாருங்க, இந்த குரு பகவான் பாருங்க 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துக்கு போறது மிக சிறப்பு உங்களுக்கு. என்னை பொறுத்தவரையும் மீனராசிக்கு 3ஆம் இடத்துல குரு போறது எந்த ஒரு தடையில வந்தாலும் சரி அதை ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்துடும் மீனராசிக்கு. ஏன்னா சனி பகவான் பாருங்க சூப்பரான ஒரு யோகத்துல இருக்கு. அதுவும் குருவோட சாரத்துல நிக்கிறாரு, ஒரு புரட்டாசில போறாரு. இந்த குரு பகவான் பாருங்க கார்த்திகன் சூரியனுடைய கால்கள் போறாரு. அந்த சூரியன் எங்க இருக்கான்னா உங்க அமைப்பு பிரகாரம் 2ஆம் பாதத்துல உச்சமாய் உட்கார்ந்துருக்காரு. சூரியனுடைய கால்களை குரு போறாருங்க. அந்த சூரியன் உங்களுக்கு எங்க இருக்காரு? 2ஆம் பாதத்துல போய் உச்சமாய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? என்னை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தி விடும். எதிர்பார்த்த அளவுக்கு டாப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். வேலையே கிடைக்கலங்க, உத்தியோகமே கிடைக்கிற, நிரந்தரமா வேலை கிடைக்கலாம், அவங்கெல்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கிறதுக்கு இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா இருக்கும்.
ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வேலை கிடைக்கும். யாருமே வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கல, கண்டிப்பா உங்களுக்குலாம் ப்ரொமோஷன் தேடி வரும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துல நிரந்தரமான ஒரு ப்ரொமோஷன் உண்டு. ஏன்னா ஏன் ப்ரொமோஷன் கிடைக்குன்னா, வெளிநாட்டுல ஏன் கிடைக்கும்னு நான் சொல்றேன்னா, உங்களுக்கு பாருங்க 3க்கும் 8 கூடியங்கிறது சுக்கிர பகவான் தான். வெளிநாடு வெளியூர் யோகத்தை காட்டுறது சுக்கிர பகவான் தான். அவர் யாரோட சேர்ந்தாரு? வேலை உத்தியோக கிரகத்தோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து அவர் உட்காந்துட்டாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் ஒரு ப்ரொமோஷனை கொண்டாந்து காட்டுறாரு. அப்ப ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சியில நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. அப்ப வேலை உத்தியோகம் ப்ரொமோஷன் உண்டா இல்லையா? 100க்கு 100% அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. வேலையை மாத்துறேன், நான் வெளியூர் போறேன், வெளிநாடு போறேன், இது மாதிரி நான் பிளான் பண்ணா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. வெளிநாடு போகக்கூடிய நபர்கள்லாம் வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. வெளிநாட்டு வருமானம் உங்களுக்கு கரன்சி கண்டிப்பா வரும். நிறைய பேருக்கு அந்த யோகமும் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாத்துக்கோங்க, எந்த ஒரு தடையும் இருக்காது. நிறைய பேருக்கு நான் சொன்னேன்ல, வீடுல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பூர்வீகத்துல பிரச்சனை, ஒரு கலகம் மாதிரி கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. இந்த கலகம்னா அந்த சுக்கிர பெயர்ச்சியில மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் சரியாயிரும். புதன் வந்து நேராக கரெக்டா சுக்கிர பகவானோட வந்து சேர்ந்துட்டாருன்னா சூப்பர் யோகம். மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு வாங்குறது, இல்ல இடம் வாங்கி வீடு கட்டுறது, இல்ல இடம் வாங்குறது, இல்ல பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே இந்த மீனராசிக்காரர்கள் இருக்கு பாத்துக்கோங்க. ஏன் மீனராசி நான் இருக்குன்னு சொல்றேன்னா, 4 கூடியவர் 2ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. 4ங்கிறது என்ன? குடும்பம், வீடு, வண்டி, வாகனம், தாய், சொத்து, இடம், பூமி, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வரணும். அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். இப்ப வீடு, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். இதுல எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, அது அரசு மூலம் உங்களுக்கு சாதகமா வரும். மெயினா மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வியில நிறைய ஒரு மாற்றம், சேஞ்ச் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு சீட்டு கிடைக்கக்கூடியது, வேலை படிப்பு கண்டி வெளியூர் போய் இது எல்லாமே நிறைய பேருக்கு வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க அனைவருக்கும் சொல்றேன், மீனராசிக்காரங்க ஜாதகத்துல பாருங்க, உங்களுக்கு லக்னாதிபதியோட சூரியன் இருக்காரா? நீங்க ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, சூரியன் மட்டும் லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்துட்டா இப்ப அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா இந்த சுக்கிர பெயர்ச்சியில கிடைக்க போகுது. திடீர்னு கிடைக்கும், பாத்துக்கோங்க. இது எல்லாமே ஜாதகத்துல பாருங்க, திசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா எடுங்க, சூப்பரான அரசாங்க வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். கூட்டு தொழில், பொதுமக்களுடைய கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனி நீங்க போகக்கூடிய பதவி வெற்றி பாருங்க. நிறைய நிறைய பேர் கடன் போய் கேட்குறீங்க பாத்தீங்களா, எனக்கு கடன் உதவி கிடைக்கல, நிறைய பேங்க்ல லோன் சாங்ஷன் பண்ணேன், தொழிலுக்காண்டி நான் பண்ணிருக்கேன், கடன் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அவங்களாம் கடன் உதவி உடனே கிடைக்கும். ஏன் கடன் கிடைக்குன்னா நல்லா பாருங்க, இந்த புதன் பகவான் நீசமா இருந்தார், இப்ப ரெண்டாம் பாதம் வந்துட்டார். ரெண்டாம் பாதத்துல புதன் வந்தா எங்க போய் கடன் கேட்டு பாருங்களேன், பேச்சால கண்டிப்பா டாக்குமெண்ட்ல பிரச்சனை சரியாகி கடன் உதவி உடனே கிடைச்சிடும். இது எல்லாமே சாதகமா வரும். வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கிக்கலாம். அரசாங்க பிரிவு, அரசியல் பிரிவுனா சூப்பரா இருக்கும். நிரந்தரமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபதியை பார்த்துக்கிட்டு ஏழரை சனி உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கா, சனி பகவான் யோகமா இருக்காரா, யோகம் இல்லாம இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் உண்டு. இது எல்லாமே சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, ஏதாச்சும் ஒரு யோகம் நமக்கு இருக்குமா இல்லையான்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அனுகூலத்துல இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. நிறைய பேருக்கு திடீர்னு கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவருக்கெல்லாம் ஏன் வெளிநாட்டுல கிடைக்கும்னு சொல்றேன்னா, 3 8 குடையவர் வந்து உச்சமான சூரியோட சேர்ந்திருக்காரு. ரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துட்டாரு சுக்கிரன். ரெண்டாம் பாவத்துல போய் நின்னுட்டான், திடீர்னு வருமானத்தை காசு பணத்தை கொடுத்துவாரு. நான் சொல்ற சுக்கிர பகவான் வந்து தான் திடீர்னு கொடுப்பாருன்னு. அந்த யோகம் மீனராசி கண்டிப்பா இருக்கு. இதை பயன்படுத்திங்க. வெளிநாட்டுல ஒரு ஜாதகத்தை தசாபதியை பார்த்து பயன்படுத்துங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. பெருசா மருத்துவ சொல்லலாம் வராது, இனிமே பெருசா தாக்கங்கள் இருக்காது. ஆசிரியர் வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு, சூப்பரா கொடுக்குறாரு. Commission agency, ITI field, mechanical சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, இதெல்லாம் பாருங்க. நல்ல ஒரு ஷேர் மார்க்கெட்டிங், இது மாதிரி உள்ள வேலையில உள்ள நபர்கள்லாம் நல்லா ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா வருது. இதுதான் இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பயிற்சி கொடுக்குறாரு. இப்ப நம்ம மெயினா பெண்களுக்கு பாருங்க, தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், பெண்கள் நிறைய விஷயத்துல சாதிப்பாங்க இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையே ஒரு போராட்டமா வாழ்ந்தாங்க. வாழ்க்கையே ஒரு போராட்டம். குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், குடும்பத்துல செலவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனைகள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, நண்பர் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்க்கறது, எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு ஒரு வருஷமா. இப்ப மூணாம் இடத்துக்கு குரு போறாரு. பிடிச்ச மாதிரி திருமண பெண் நல்லா கண்டிப்பா திருமண விஷயம் நடக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடை இருக்காது. நிறைய குழந்தை பாக்கியம் கிடைச்சும். திருமண வாழ்க்கை சூப்பரா கொண்டு போவாரு. எந்த தடைகள் இல்லாம திருமணத்துல அனுகூலமா அமைச்சு கொடுப்பார். படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். வேலையில சிறு இடமாற்றம் கண்டிப்பா வருது. தொழில் மாற்றம் கண்டிப்பா வருது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த மெயினா பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், உதவிகள், அனுகூலம் எல்லாமே தேடி வருது. நகை பணம் ஏதாச்சும் ஒரு விஷயம் சேமிக்கிறது பண்றது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்குறாரு. பாத்துக்கோங்க. திடீர் யோகம் உங்களுக்கு இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஒரு கலகம், போட்டிகள், போராட்டங்கள், தடைகள் எல்லாமே வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே வந்தீங்க. இனிமேல் அந்த தடைகள்லாம் இருக்காது. நிரந்தரமான ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. பெருசா செலவுகள் இருக்காது, விரைய செலவு இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் விரைய செலவு பண்றது, வீடு கட்டுறது ஆல்ரெடி நீங்க கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இனிமேல் கட்டுற யோகம் வரும். டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்காது. குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள் நடக்க போகுது இந்த காலகட்டம். சகோதர சகோதரி ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் இது எல்லாமே கிடைக்க போகுது. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வேலை உத்தியோகத்துல சிறு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் இது எல்லாமே நிறைய பேருக்கு வரப்போகுது. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ், இரும்பு தொழில், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. திடீர் ராஜயோகம் உங்களுக்கு வருது. உத்திரட்டாதி பிறந்தவங்க இனிமேல் டைமிங் கொஞ்சம் நல்லபடியா வேலை செய்யும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், நல்லா புத்திசாலி குணம் உள்ளவங்க யாருன்னா அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு ரேவதியில பிறந்தவங்களுக்கு இனிமே டைமிங் ரொம்ப மோசமா இருந்துச்சு. வாழ்க்கையில நிறைய செலவுகள், நிறைய செலவுகள், மருத்துவ செலவுகள், உடல் ரீதியா தாக்கங்கள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, இடம் வாங்குறதுல, இடத்துல, பூமியில, கலகத்துல, இதுல மாதிரி நிறைய தடைகளை பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் வருது. இடம் விட்டு இடம் போறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வருது, பூமி வாங்குறது, இது மாதிரி யோகம் வருது. சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டுற யோகம் வருது. படிப்புகள் நல்லா இருக்கு. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ITI field, share marketing, commission agency இது எல்லாமே சூப்பராக கூட. திருமண வாழ்க்கையில திருமணம் ஆகலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வரப்போகுது. ஒரு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே வெளிநாடு வெளியூர் தான் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் ராஜயோகங்கள் மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.